பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 11, இறை வார்த்தை 29. நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை காண்பதற்காக ஆவலோடு நாம் அவரை தேடி வருகின்றோம். இந்த நாளிலும் நற்கருணை நாதர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் அவரை தேடக்கூடிய நேரத்திலே அவரை கண்டுகொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பதற்கு பிரியப்பட்டபடியினால் தந்தை கடவுள் தன் ஒரே பேரான மகனை நமக்காக அனுப்பி அந்த கல்வாரியிலே நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய துக்கங்கள், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து ஒரு மீட்பை பெற்று தந்து இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எப்பொழுதும் நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, உனக்கு ஒரு ஓய்வு தேவைப்படுகின்றது. இந்த உலகத்திலே நாம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த உலகத்திற்கு பின்பாக ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். ஓய்வு இல்லாமல் வேலை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டு இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது, என்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இப்படிதான் நடந்து கொண்டு இருக்கும். சாகுது வரை இந்த உலகத்திலே மனிதர்கள் பணம் சம்பாத்தியம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ இந்த உலகத்திற்கு பின்பாக ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உனக்கு ஓய்வு கிடைப்பது இல்லை. ஆனால் உமது தந்தையாக இருக்கக்கூடிய நான் இளைப்பாறுதல் தருவேன், உனக்கு ஒரு ஓய்வு தருவேன் என்று இந்த நாளிலே வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த வார்த்தை நமக்கு கொடுக்கிறார் என்றால் நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த ஒரு மாத காலத்தை நாம் ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். இந்த புது வருடத்தில் இருந்து இந்த மாதம் முழுவதும் நாம் ஆண்டவரோடு பயணித்திருக்கின்றோம். ஆண்டவர் நம்மோடு பயணித்திருக்கின்றார். சில நேரங்களில் ஆண்டவரை கண்ணால் பார்த்திருக்கின்றோம்.
ஆவியில் உணர்ந்து இருக்கின்றோம், அவருடைய குரலை கேட்டு இருக்கின்றோம். அவர் நம்முடைய கரங்களை பிடித்து நடந்து செல்வதை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இரவு பொழுதிலே நம்மை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவேதான் நம்மால் இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் பிரியமானவர்களே. எனவே இந்த நாளிலும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வருவோம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று திட்டங்களை தீட்டுகிறீர்கள். ஆண்டவருக்காக நீங்கள் எவ்வளவு நேரம் கொடுக்கிறீர்கள்? ஆண்டவரோடு இருக்க உங்களுடைய திட்டத்தில் நீங்கள் ஏதாவது நேரம் குறித்திருக்கிறீர்களா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய உள்ளத்திற்கு ஒரு இளைப்பாறுதல் தரக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எந்த ஒரு மனிதராலும் உங்களுக்கு இளைப்பாறுதல் தர முடியாது. எந்த ஒரு மனிதராலும் உங்களுக்கு ஓய்வை தர முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் மனிதர் பின்பாக சென்றாலும், எவ்வளவுதான் மனிதர் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை நேசித்தாலும், ஒரு காலம் வரும் பொழுது அவர்கள் உங்களை விட்டு சென்று விடுவார்கள். இப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளில் சொல்லுகின்றார், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், என் நுகத்தை நான் உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுடைய உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார், நம்முடைய உள்ளத்தில் குடியிருக்க ஆசைப்படுகின்றார். எனவே தான் சொல்லுகின்றார், நான் உங்களுடைய உள்ளத்திற்கு ஓய்வு தருவேன். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு ஓய்வு இல்லை என்றால் நம்முடைய சிந்தனை பல காரியங்களை குறித்து கவலை மேற்கொள்ளும். அந்த கவலை நம்முடைய உள்ளத்தில் கருகொள்ளும். அதனால் நாம் இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. இரவு நேரத்தில் நாம் படுக்கை அறைக்குள் செல்லும் பொழுது நமக்கு தூக்கம் வராது. அநேக காரியங்கள் நமக்குள் இருந்து ஒரு போராட்டத்தையே நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கும். எனவே இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரிடம் வாருங்கள். இந்த ஒரு மாதமும் நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அந்த நொடி பொழுதே உங்களுடைய பெயரை அவர் அந்த நிரந்தரமாக வாழ்வின் நூலாய் இருக்கக்கூடிய அந்த விண்ணகத்தில் உள்ள அந்த புத்தகத்தில் எழுதி கொள்வார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வந்து அவருடைய சமூகத்தில் ஓய்ந்திருக்க வேண்டும். எனவே தான் யோபு அழகாக சொல்லுகின்றார் பாருங்கள், 10வது அதிகாரம் 1வது இறை வார்த்தை, என் உள்ளம் என் வாழ்வை அருவருக்கிறது, என் ஆற்றாமை தாராளமாய் கொட்டி தீர்ப்பேன், உள்ளத்தின் கசப்பை நான் உரைத்திடுவேன் என்று. அவருடைய வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள் எப்படி மாறியது? ஒரு கசப்பாக உள்ளத்தில் அந்த கசப்பு கருகொண்டது. பரிசுத்த ஆவி தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலில் ஒரு கசப்பு தன்மை, நமக்குள் அந்த வாழ்க்கையை ஒரு அருவருத்து அதன் வழியாக வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் ஒரு கசப்பை நமக்குள் கொடுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் மிகவும் வருத்தப்படுவார். எனவே நமது வாழ்க்கையை அருவருக்காதபடி, நமக்குள் அந்த கசப்புத்தன்மை வந்துவிடாதபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தேடி வரக்கூடிய வேளையிலே அவர் நமக்கு ஒரு ஓய்வை தருகின்றார். பாருங்கள், ஆண்டவராகிய கடவுள் தாவீதை குறித்து சொல்லும் பொழுது அழகாக சொல்லுகின்றார். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 1வது இறை வார்த்தை, அரசர் தம் அரண்மனையில் குடியேறிய பின் சுற்றி இருந்த எல்லா எதிரிகளின் தொல்லையில் இருந்தும் ஆண்டவர் அவருக்கு ஓய்வு அளித்தார். ஒரு அரசர் என்பவர் பல நாடுகளை வெற்றி கொள்வார்கள். அப்பொழுதுதான் அவர்களுடைய நாட்டில் செழிப்பு இருக்கும். நாம் கேள்விப்பட்டு இருப்போம், கடந்த நூற்றாண்டுகளுக்கு முன்பாக வெள்ளையர்கள் நம்முடைய நாட்டை ஆண்டு கொண்டு இருந்தார்கள். அவர்கள் நம்ம நாட்டில் உள்ள எல்லா கனிமங்களையும் அவர்களுடைய நாட்டிற்கு எடுத்து சென்றார்கள். அதே போல்தான் அரசரும் தானியேல் போர் புரிந்து புரிந்து மிகவும் சோர்வுற்று போயிருந்தான். கடைசியாக அவர் ஒரு அரண்மனையை கட்டுகின்றார். அங்கு அவர் நிம்மதியாக இருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். எல்லாவித தொல்லையில் இருந்தும் அவருக்கு ஒரு மீட்பை கொடுத்தார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீ இந்த நாளில் என்னிடம் கடந்து வா என் மகனே மகளே, நான் உனக்கு ஒரு ஓய்வை தருவேன். அந்த ஓய்வு உனக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும். எல்லாவற்றையும் விட்டு விடுங்கள். நாம் கோயிலுக்குள் போகும் பொழுது எவ்வாறு நமது காலணிகளை வெளியிலே கழற்றிவிட்டு செல்கின்றோமோ அதே போல் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துவிட்டு இந்த நாளில் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நன்றி உணர்வோடு ஆண்டவர் தரும் ஓய்வை பெற்றுக்கொள்ளும்படியாக சில மணித்துளிகள் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு ஒரு ஓய்வை தருவேன் என்று வாக்கு கொடுத்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, உழைத்து உழைத்து நாங்கள் சோர்ந்து போய் இருக்கின்றோம். மற்றவருடைய வார்த்தைகளை கேட்டு கேட்டு மன உளைச்சலுக்குள் ஆளாகி இருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் தேவை, எங்களுக்கு ஒரு ஓய்வு தேவை தகப்பனே. உமது திருமுகத்தில் நின்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தரக்கூடிய அந்த ஓய்வு எங்களுக்கு ஒரு நிரந்தரமாய் இருப்பனவாக. நீர் எங்களுக்குள் கடந்து வந்து நிறைவான ஆசீர்வாதத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ள கடவுள் என்று நீர் எங்களுக்கு சொன்னீரே. ஆம் தகப்பனே, உமது கனிவான முகத்தை எங்கள் மீது ஒளிர செய்வீராக. உமது அன்பு நிறைந்த உள்ளத்தை நாங்கள் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரும் ஓய்வை பெற்றுக்கொள்ள அவர் வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.